ஈஜிப்துல 4000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னர்கள் கட்டினதுதான் இந்த பிரமிட்ஸ். பிரமிட்ஸை கட்ட காரணம், இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு நம்பின எகிப்தியர்கள் அவங்க இறந்த உடலை மம்மிஃபிகேஷன் அப்படிங்கிற முறையில உடலை பதப்படுத்தி பிரமிட்ஸ்குள்ள வச்சாங்க. ஒரு எகிப்திய மன்னன் எந்த அளவுக்கு செல்வாக்கோட இருக்காரோ அந்த அளவுக்கு அவருக்காக கட்டப்படுற பிரமிட்ஸும் பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட பிரமிடை கட்டுற வழக்கம் கிமு 15ஆம் நூற்றாண்டு நின்றுடுச்சு. அதுக்கான முக்கியமான காரணமாக இருந்தது பிரமிட்ஸ்ல இருந்த சேஃப்டி இஷ்யூஸ் தான். மன்னர்களோட மம்மிஃபைட் பாடியோட சேர்த்து அவங்க யூஸ் பண்ண தங்கம் வெள்ளி பொருட்களையும் சேர்த்து வச்சிருந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட திருடர்கள் பிரமிட்ஸ்குள்ள புகுந்து எல்லாத்தையும் திருடினாங்க. இதனால ஈஜிப்தோட ராயல்ஸையும் மன்னர்களையும் மம்மிஃபை பண்ணி அடக்கம் செய்யற இடத்த மாத்துனாங்க. கிமு 15ஆம் நூற்றாண்டு, அதாவது இப்போல இருந்து 3500 வருஷத்துக்கு முன்னாடி ஈஜிப்தோட பேரவா இருந்த அமன்ஹோட்டப் ஒரு காலத்துல இதுக்குன்னு ஒரு இடத்தை அமைச்சாங்க. அதுதான் நைல் நதி ஓரமா இருக்கிற the valley of the kings. Valley of the kings கட்டினதுக்கு அப்புறம் அடுத்த 500 வருஷம் வரைக்கும் இந்த இடத்துல தான் மம்மிஃபை பண்ண ராயல்ஸ அடக்கம் செஞ்சாங்க. இந்த இடத்துல மொத்தமா இது வரைக்கும் 63 கல்லறைகளை கண்டுபிடிச்சு இருக்காங்க. இப்படி பல அரசர்களோட கல்லறை இருக்கிற இந்த இடத்துல 1881வது வருஷத்துல KV7 அப்படிங்கிற கல்லறையில ஒரு அரசனோட மம்மிஃபைட் பாடிய கண்டுபிடிச்சாங்க. அதே கல்லறையில இருந்து அந்த அரசனோட தங்கம் வெள்ளின்னு காஸ்ட்லியான நிறைய பொருட்களை கண்டுபிடிச்சாங்க. அந்த கல்லறை முழுக்க எகிப்தியர்களோட ஆஃப்டர் லைஃப்னு சொல்லப்படுற இறந்ததுக்கு அப்புறம் இருக்கிற இன்னொரு வாழ்க்கைக்கான சடங்கு சார்ந்த விஷயங்கள் நிறைய இருந்துச்சு. இப்படி கண்டுபிடிச்ச எல்லா பொருட்களையும் the national museum of Egyptian civilisation மியூசியம்ல இப்ப வச்சிருக்காங்க. இப்ப அந்த பொருட்களோட மதிப்பு கோடிக்கணக்கில் இருக்கும். வேலி ஆஃப் the கிங்ஸ்ல இருந்து கண்டுபிடிச்ச அந்த அரசனுடைய மம்மிஃபைட் பாடிய ஈஜிப்ட் கவர்மெண்ட் ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல 3300 வருஷத்துக்கு முன்னாடி 200 மனைவிகளோடையும் 100 குழந்தைகளோடையும் வாழ்ந்த இரண்டாம் ராம்சிஸ் அப்படின்னு தெரிய வந்துச்சு. அப்படிப்பட்ட ராம்சிஸோட மம்மிஃபைட் பாடி 1976ல ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சது. அப்போ ஈஜிப்துல மம்மிஃபிகேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் அவ்வளவா இல்லாததுனால அந்த பாடியை ரீஸ்டோரேஷன் ப்ராசஸ்க்காக பிரான்ஸுக்கு எடுத்துட்டு போக முடிவு பண்ணாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, ஈஜிப்ட் கவர்மெண்டோட லா படி செத்து போன பாடிய ஃபாரினுக்கு கொண்டு போகணும்னா கூட அந்த செத்து போனவருக்கும் பாஸ்போர்ட் இருக்கணும். அதனால பிரான்ஸுக்கு கொண்டு போன ராம்சஸோட மம்மிஃபைட் பாடிக்கும் தனியா ஒரு பாஸ்போர்ட் எடுத்தாங்க. 3300 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒரு அரசனுக்கு பாஸ்போர்ட் தந்த இன்சிடென்ட் அப்பதான் நடந்துச்சு. இரண்டாம் ராம்சஸுக்கும் குரான்ல சொல்லப்படுற மோசஸுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ராம்சஸுக்கு 100க்கு மேல குழந்தைகள் இருக்கணும், இவரை ஒரு பெண் பித்தனும் சொல்றாங்களே, அது உண்மையா? இரண்டாம் ராம்சஸோட வாழ்க்கைக்கு பின்னாடி இருக்கிற சொல்லப்படாத ரகசியம் என்னவாக? 3200 வருடங்களுக்கு முன்பு, இடம் ஈஜிப்த்.
ஈஜிப்ட் நாட்டை ஆட்சி செஞ்சு இறந்து போன தி கிரேட் ராம்சஸ் இறந்து 3200 வருஷம் கடந்தும் அவரை சுத்தி பல மர்மமான கேள்விகள் இப்ப வரைக்கும் இருக்கதான் செய்யுது. அதுல ரொம்ப மர்மமான விடை தெரியாத கேள்வி என்னன்னா, குரான்லையும் பைபிள்லையும் குறிப்பிட்ட மோசஸுக்கும் ராம்சஸுக்கும் என்ன சம்பந்தம்ன்றதுதான். இப்ப வரைக்கும் மோசஸுக்கு எதிராக இருந்த அரசன் ராம்சஸ் தான் நிறைய பேர் சொல்றாங்க. கூகுள்லையும் மோசஸுக்கு எதிராக இருந்த அரசன் ராம்சஸ்னு நிறைய ஆர்டிகல் இருக்கு. 2014 ரிலீஸ் ஆன எக்ஸோடஸ் காட்ஸ் அண்ட் கிங்ஸ்ன்ற படத்திலையும் மோசஸ ராம்சஸ் தான் எதிர்த்தார்னு காமிச்சாங்க. இன்னைக்கு கூகுள்ல மோசஸ் எதிர்த்த ஈஜிப்தியன் கிங் ஃபிரோன்னு சர்ச் பண்ணா கிடைக்கிற இமேஜ் கூட ராம்சஸோட மம்மிஃபைட் பாடியா தான் இருக்கு. மோசஸ் எதிர்த்த ஃபிரோனுக்கும் ராம்சஸுக்கும் ஒத்து போற ஒரே விஷயம் 150க்கும் மேல இருந்த மனைவிகள் தான். அப்போ யார் இந்த ஃபிரோன்? ஃபிரோன் ஈஜிப்த ஆட்சி செஞ்ச கடைசி மன்னன். பாக்குற பெண்களை எல்லாம் தனக்கு மனைவி ஆக்கிக்கிட்ட ஒருத்தன். 150க்கும் மேல மனைவி. ஆனா யாருக்குமே ஃபிரோன் மூலமா ஒரு குழந்தை கூட பிறக்கல. கொடூரமான ஆட்சி செஞ்சதுனால மோசஸ் ஃபிரோனை எதிர்த்து சண்டை போட்டாரு. கடைசியா மோசஸ் மக்களை காப்பாத்த தன்னோட கையில இருந்த கைத்தடி மூலமா தரையில அடிச்சதும் கடல் ரெண்டா பிளந்து அது வழியா தப்பிச்சு போனாங்க. பின்னாடியே வந்த ஃபிரோன் கடலுக்குள்ள மூழ்கி இறந்து போனாரு. அப்படி இறந்து போன ஃபிரோனுக்கு ஒரு சாபம் இருந்ததா சொல்லப்படுது. ஃபிரோனோட உடலை எந்த ஒரு பஞ்சபூதங்களும் ஏத்துக்காதுன்னு சொல்லப்படுது. ஃபிரோன் எப்படி வாழ்ந்து இறந்து போனாருன்னு இப்ப நமக்கு தெரியும். அப்போ ராம்சஸ் எப்படி வாழ்ந்து இறந்து போனாரு? 3500 வருஷத்துக்கு முன்னாடி பண்டைய எகிப்து ஆட்சி செஞ்ச அரசர் தான் அக்கேனட்டன். அக்கேனட்டன் பண்ண ஆட்சி மக்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன்னா ஏற்கனவே இருந்த பழக்க வழக்கங்களை மாத்தி பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தினாரு. ஏட்டன் அப்படிங்கிற சூரிய கடவுள் தான் இனி எல்லாருக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லி சூரிய கடவுள் அனுப்புன இறை தூதர் தான் தான்னு சொல்லி ஈஜிப்துல இருந்த மற்ற கடவுளோட கோவில எல்லாத்தையும் இடிச்சு தரமட்டமாக்குனாரு. இவர் பண்ண இந்த பிரச்சனையால எகிப்து அரசோட நிலப்பரப்பும் கொஞ்சம் கொஞ்சமா சுருங்குனுச்சு. இப்படி இம்பேலன்ஸ்டா இருந்த எகிப்த மறுபடியும் ஹோர்மோப் அப்படிங்கிற மன்னன் எகிப்தோட பாரம்பரிய முறைகளை கொண்டு வந்து அவங்களோட பழைய கல்ச்சரை திரும்ப கொண்டு வந்தாரு. ஆனா இவருக்கு அப்புறம் அரசர் ஆகிறதுக்கு இவரோட ரத்த சொந்தம் யாருமே இல்ல. அதனால அவரோட படை தலைவர் பி ராம்சஸுக்கு அரசு பதவியை தந்தாரு. பி ராம்சஸ் அரசன் ஆனதுக்கு அப்புறம் அவரோட பெயரை ராம்சஸ்ன்னு மாத்திக்கிட்டாரு. சில வருஷம் கழிச்சு பி ராம்சஸ் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட மகன் முதலாம் செட்டி அரசன் ஆனாரு. அவர் ஈஜிப்துல இழந்த நிலப்பரப்புகளை மறுபடியும் கைப்பற்றினாரு. இவரோட பையன் தான் ராம்சஸ் தி கிரேட்னு அழைக்கப்படுற இரண்டாம் ராம்சஸ். ராம்சஸ் வெறும் 14 வயசுலயே இளவரசனா முடிசூட்டப்படுறாரு. அவரோட அப்பா போன போர்கள்ல படை தளபதியாகவும் இருந்தாரு. ஒரு ஆடம்பரமான இளவரசனா 10 வருஷம் வாழ்க்கையை வாழ்ந்தாரு. 11 வருஷம் ஆட்சிக்கு அப்புறம் கிமு 1279 செட்டி இறந்து போக 24 வயசுல ராம்சஸ் அரசராகிறாரு. ராம்சஸ் சின்ன வயசுல இருந்தே ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்தாரு. இவருக்குன்னு தனியா ஒரு அரண்மனையும் பல ஆசை நாயகிகளும் இருந்தாங்க. இளவரசனா இருக்கும்போது இவரு நெஃப்ரட்ரி அப்படிங்கிற பெண்ணை காதல் செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. குயின் நெஃப்ரட்ரிக்கு தனியா ஒரு நினைவு கோவிலும் கட்டினாரு. இவங்களோட மம்மிய தி வேலி ஆஃப் the குயின்ஸ்ல இருக்கிற QV66 என்ற கல்லறையில கண்டுபிடிச்சாங்க. நெஃப்ரட்டரி மேல நிறைய காதல் ராம்சஸுக்கு இருந்துச்சு. ஆனா அதே சமயம் அவர் இப்ப வரைக்கும் பெண்கள் மேல ரொம்ப மோகம் கொண்டவரா தான் பாக்குறாங்க. அதுக்கான காரணம் அவர் குயின் நெஃப்ரட்ரியை தாண்டி ராம்சஸ் அரசன் ஆனதுக்கு அப்புறம் அவரோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. தங்கச்சிக்கும் அவருக்கும் பிறந்த 3 மகள்களையும் இவரே கல்யாணம் பண்ணி மனைவி ஆக்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஹெட்டிட்டி அரசனோட மகள் இன்னொரு ஹெட்டிட்டி இளவரசின்னு மொத்தமா 200க்கு மேல மனைவிகளையும் பல ஆசை நாயகிகளையும் வச்சிருந்தாரு. அவரோட மகளையும் தங்கச்சியும் திருமணம் பண்ணிக்கிட்டது ரொம்ப தப்பா நமக்கு தோணலாம். ஆனா ஏன்ஷியன் எஜிப்தியன்ஸ் அதை ஒரு சாதாரணமான விஷயமா தான் பார்த்தாங்க. ராம்சஸுக்கு 80க்கு மேல ஆண் குழந்தைகளும் 50க்கு மேல பெண் குழந்தைகளும் இவருக்கு இருந்தாங்க. மொத்தமா ராம்சஸுக்கு 150 குழந்தைகளை தாண்டி இருந்திருக்கலாம்னு நிறைய ரிசர்ச்சர்ஸ் சொல்றாங்க. இப்படி பல மனைவிகளை வச்சிருந்தாலும் ராம்சஸ் நெஃப்ரட்ரியா தான் முக்கியமான ராணியா வச்சுக்கிட்டாரு. நெஃப்ரட்ரியா தாண்டி ராம்சஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்ட எந்த ஒரு அரசிக்கும் வேலி ஆஃப் the குயின்ஸ்ல கல்லறை இல்ல. ராம்சஸ் நிறைய போர்கள்ல ஜெயிச்சு இருக்காரு. அரசனான 4 வருஷத்துல மிடில் ஈஸ்ட்ல ஈஜிப்த் இழந்த நிலங்களை கைப்பற்ற ஆரம்பிச்சாரு. 3 வருஷம் தொடர்ந்து போர் செஞ்சு சிரியா வரைக்கும் தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தாரு. ராம்சஸ் ஒரு சர்ச்சையான கேரக்டரா இருந்தாலும் அவரோட ஆர்வம் கட்டிடம் கட்டுறதுலையும் கலைகளையும் தான் அதிகமாக இருந்துச்சு. ஈஜிப்துல எந்த அரசனும் கட்டாத அளவுக்கு பல கோவில்களை கட்டியிருக்காரு. ஆராய்ச்சியாளர்கள் முக்கியமா பாக்குற ஒரு அரசனாவும் இன்னைக்கு இருக்காரு. அவரோட காலத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போன பாரம்பரிய முறைகளை திருப்பி ரீஸ்டோர் பண்ணி ஈஜிப்ட் கல்ச்சரை மொத்தமா மாத்தினாரு. ராம்சஸ் தனக்குன்னு ஒரு கோவிலை கட்டினாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய உருவத்தை மிகப்பெரிய சிலையா வடிச்சாரு. அவருக்குன்னு ஒரு நினைவு கோவில நைல் நதியை ஒட்டி இருக்கிற தீப்ஸ் நகரத்துல கட்டி அதுல பல தடயங்களை விட்டு போயிருக்காரு. அங்கதான் அவரோட உருவ சிலைய 17 மீட்டருக்கு உயரமா செஞ்சு வச்சாரு. அவர் செஞ்ச பல போர்களோட கல்வெட்டுக்களை அங்கதான் செதுக்குனாரு. அவரோட காலத்துல அந்த கோவில்ல 10,000 புக்ஸ் இருந்த ஒரு பெரிய லைப்ரரியா இருந்துச்சு. வழக்கமா நினைவு கோவில அவங்களோட கல்லறைக்கு பக்கத்துல தான் கட்டுவாங்க. ஆனா இவரோட நினைவு கோவில அவரோட கல்லறையை விட்டு கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தூரத்துல கட்டி இருக்காரு. கடைசியா ராம்சஸ் ஆர்த்ரிட்டிஸ் அண்ட் நரம்பு சம்பந்தமான பிரச்சனையால அவரோட 90வது வயசுல 65 வருஷத்துக்கு மேல ஆட்சி செஞ்சுட்டு 3200 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனாரு. அதுக்கப்புறம் அவரோட பாடிய மம்மிஃபை பண்ணி அவரோட கல்லறையில புதைச்சாங்க. இப்படிதான் ராம்சஸ் இறந்து போனாரு. ராம்சஸுக்கும் பைபிள் அண்ட் குரான்ல சொன்ன ஃபிரோனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. இன்னைக்கு ராம்சஸோட மம்மிஃபைட் பாடி ஈஜிப்தோட கைரோ நகரத்துல இருக்கிற தி நேஷனல் மியூசியம்ல இருக்கு. ராம்சஸோட கல்லறை, ராம்சஸ் கட்டின கோவில் எல்லாமே இன்னைக்கு ஈஜிப்ட் கவர்மெண்டால பாதுகாக்கப்பட்டு வருது. ஆஸ்திரேலியால இருக்கிற சிட்னில நடந்த ஹிஸ்டாரிக் எக்ஸிபிஷன்ல ராம்சஸோட காலத்தை சேர்ந்த $1.6 பில்லியன் ஒர்த்தான 182 கலைப்பொருட்களை ஷோகேஸுக்கு வச்சாங்க. ஈஜிப்ட் கல்ச்சர் மேக்சிமம் நிறைய வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போயிருந்தாலும் அதை பத்தி இப்ப வரைக்கும் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அதை சுத்தி பல மர்மங்களும் கேள்விகளும் இருக்கதான் செய்யுது. அதுல ஒரு முக்கியமான பாட்டு தான் ராம்சஸும் அவர் செஞ்ச விஷயங்களும்.